வணக்கம். நாளை மறுநாள் மதுரையில் நடைபெறும் இந்த மாபெரும் மாநாட்டிற்காக இங்கே ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது.
நான் கொஞ்சம் சைலண்டா.
தொண்டர்கள் வந்து தமிழகம் முழுவதும் மற்ற வெளி மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் தொண்டர்கள், பொதுமக்கள் இங்கே அலைகடலான வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் இங்கே வந்து சேர்ந்து மக்கள் வந்து அவங்களுக்கு தேவையான இடத்துல ஆக்குபேஷன்ஸ் எல்லாம் பண்ணி ஒவ்வொரு நாளும் 10,000க்கு மேற்பட்ட இதுவரை இப்போ சாயந்தரம் மட்டும் வந்திருக்காங்க. நாளை மாலையே பெரும்பாலானோர் வந்து சேர்வார்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரை கிட்டத்தட்ட பார்க்கிங் எல்லாம் 600 ஏக்கருக்கு மேலே பார்க்கிங் ரெடி பண்ணியிருக்கோம். 6 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச் அந்த மொத்த பார்க்கிங்கும். ஸோ அந்த பார்க்கிங்கில் 62,000 வெஹிக்கிளுக்கு மேலே நிப்பாட்டலாம். ஸோ இது ஒரு மிகப்பெரிய பார்க்கிங் ஏற்பாடுகளாக ஆம்பியஸாக செய்யப்பட்டிருக்கு. ஸோ எந்த தொந்தரவும் இல்லாமல், பொதுமக்களுக்கும் எந்த இடையூறும் இல்லாமல் மொத்தமாக எல்லா ரோடில் எல்லாருமே பார்க்கிங் உள்ள பண்ணுற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். காவல்துறையும் எங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகளை இது வரைக்கும் வழங்கிட்டு வராங்க. இதே ஒத்துழைப்புகள் கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி முடியும் வரை இந்த பார்க்கிங் ஏற்பாடுகள், எங்களுடைய வாகனங்கள் எங்கேயும் நிறுத்தப்படக்கூடாது. ஏன்னா பெரும்பாலான மாவட்டங்களில் எங்களுடைய வாகனங்கள் கொடுப்பதில் பெரிய தடை இருக்கிறது. ஏன்னா ஆளுங்கட்சியின் மிரட்டலால் எங்களுடைய வாகனங்கள் கொடுப்பதில் பெரிய தடை இருக்கிறது. ஸோ அதெல்லாம் தாண்டி எங்களுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் ஆங்காங்கே அவருடைய வாகனங்களை மூலம் இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். நிகழ்ச்சியிலும் பார்த்தீங்கன்னா அடிப்படை வசதிகள் அனைத்தும் செய்யப்பட்டுள்ளது. அதாவது இதான் முதல் முறையாக குழாய் பதிக்கப்பட்டு தண்ணீர் வந்து குடி தண்ணீர் கொடுக்கப்படுகிறது. ஏன்னா 5 மணி நேரம் 6 மணி நேரத்துக்கு மேலே நிகழ்ச்சி அரங்கில் இருக்க வேண்டியிருக்கும். இவ்வளவு பெரிய கூட்டத்தின் நடுவே வந்து ரீஃபில் பண்ணுறது ரொம்ப கடினமாக இருக்கும். ஸோ அதனால எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் வந்து இங்கே வருகை புரியும் மக்களுக்கு, தொண்டர்களுக்கு எந்தவித இடையூறும் இருக்கக்கூடாது, அடிப்படை வசதிகள் கண்டிப்பாக செய்யப்பட வேண்டும், அவர்களுக்கு தேவையான அனைத்து மருத்துவ உதவிகளும் செய்யப்பட வேண்டும். அதுக்காக கிட்டத்தட்ட 10 ஒவ்வொரு பக்கம் 2 பக்கம் 10 + 10 20 மினி கிளினிக் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 600க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் பிளஸ் அவங்களுடைய மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் எல்லாம் இருப்பாங்க. 40க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் தயாராக இருக்கிறது. இது போக எங்களுடைய தலைவரின் உத்தரவுப்படி அவங்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகள், சுகாதாரங்கள் எல்லாமே செய்யப்பட்டிருக்கு. ஸோ கண்டிப்பாக இது ஒரு ஒரு வெற்றி மாநாடாக, மதுரை மாநாடு பேர் சொல்லும் மாநாடாக, இப்படி ஒரு மாநாடு இதுவரை இந்தியாவில் யாரும் நடத்தியதில்லை. இப்படி ஒரு கூட்டம் இதுவரை எங்கள் தலைவரை தவிர வேற எந்த தலைவருக்கும் கூடியதில்லை என்பதை சொல்லுக்கேற்ப இந்த மாநாடு இருக்கும். இந்த மாநாடை போல் இதுவரை இனிமேல் எங்கள் தலைவரை தவிர வேற யாரும் நடத்த முடியாது. இப்படி ஒரு கூட்டம் எங்களுடைய தலைவரின் சொல்லுக்கேற்ப வரும் கூட்டம் வேற யாருக்கும் கூடாது என்பதை கண்டிப்பாக உறுதியாக சொல்கிறோம். ஸோ வெற்றிகரமாக நடைபெறும் இந்த மாநாட்டுக்கு வருகை புரியும் அனைவருக்கும் எங்களுடைய தலைவர் அழைப்புதலை கொடுத்திருக்கிறார். இந்த மாதிரி ட்விட்டரில் நேற்று கொடுத்திருக்கிறார். அனைவரும் வெற்றிகரமாக வரும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இந்த குடிநீர் என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஆனா கடந்த முறை வந்து நம்ம என்னதான் அறிவுறுத்தி இருந்தாலும் முன்கூட்டி, அதாவது விடிய காலை 2 மணிக்கே வந்து விக்கிரவாண்டியில் நடந்த மாநாட்டுலாம் பாத்தீங்கன்னா விடிய காலையில் 2 மணிக்கே வந்து இந்த கிரௌட் ஆனது வந்து ஃபுல்லாவே ஆக்குபை பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய பேர் வந்து தொடர்ச்சியான மயக்கம் ஏற்பட்டு விழுந்தாங்க, டிஹைட்ரேட்ல நிறைய பேர் விழுந்தாங்க. ஏன்னா மாநாடு நடைபெறுவது மாலை, அந்த 12-13 மணி நேரம் வந்து உள்ளே அந்த பார்க்கணுன்றதுக்காக உட்கார்ந்துருந்தாங்க.
அதுல பழைய
ஸோ அப்போ அவங்களுக்கான அந்த உணவு ஏற்பாடுகள் எந்த மாதிரி செய்யப்பட்டிருக்கு?
இல்ல போன தடவை என்னென்ன மாதிரியான இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்கோ அதை பொறுத்து தான் இந்த மாநாடோட ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. அதனாலதான் இடமும் மிகப்பெரியதாக போன தடவை விட அதிகமான இடத்துல இந்த மாதிரி ஒரு விசாலமாக செய்யப்பட்டிருக்கு. போதுமான குடிநீர்கள் கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் வைக்கப்படும். அவங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் கிட்ட எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இப்போ மருத்துவர்களும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. போன தடவை எங்கெங்கெல்லாம் சின்ன சின்ன இடத்துல நம்ம வந்து இதெல்லாம் நம்ம மாற்ற வேண்டும் என்ற நினைக்கிறோம். ஏன்னா போன தடவை முதல் மாநாடு இப்படி ஒரு கூட்டம், இப்படி ஒரு அரங்கம், இப்படி ஒரு தலைவருக்கு இதுவரை கூடியதில்லை. முதல் மாநாடு. அதனால் அதில் கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு இதில் அனைத்தும் சரி செய்யப்பட்டிருக்கு. மீண்டும் கண்டிப்பாக மக்களின் எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்கிறது, மக்களின் நம்பிக்கையும் அதிகமாக இருக்கிறது. அதனால் அதுக்கு தக்கன பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
கடந்த மாநாடு வந்து
சார், இப்ப இந்த அண்ணா MGR படங்கள்லாம் வச்சு மாநாட்டு மேடையில இது பண்ணியிருக்கீங்க. இது வந்து அதிமுக திமுக வந்து சீண்டும் வகையில வச்சிருக்காங்க.
இல்ல, யார் யாரையும் சீண்டல.
இது
பொதுவான தலைவர்கள் யார் யாரையும் சீண்ட போறதில்லை. பொதுவான தலைவர்கள், மக்களின் நம்பிக்கை பெற்ற தலைவர்கள். அவர்களை படத்தை பயன்படுத்துவது எந்த அதுல யாருக்கும் எந்த இதுவும் கிடையாது, யாருக்கும் எந்த இலக்கும் கிடையாது. அவர்கள் கண்டிப்பாக அந்த தலைவரை போற்றி பாதுகாக்க வேண்டியது தமிழக மக்களின் கடமை. அதுதான் செஞ்சிருக்கோம். பொதுவான தலைவர்கள் அவர்கள்.
இப்ப ஏற்கனவே முன்னாள் அமைச்சர்கள் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் வந்து அவரோடலாம் நீங்க ஒப்பிடக்கூடாது, அவர் அதிமுகவிற்கான அப்படின்லாம் விமர்சனம் பண்ணிட்டு இருக்க சூழல்ல நீங்க
அண்ணா MGR பொதுவான தலைவர்கள், அவர்களை தான் பயன்படுத்தியிருக்கிறோம். அதுல இன்னும் வேற எந்த இடையூறும் இல்லை யாருக்கும்
அதே போல விஜயகாந்த் படங்களையும் அரசியல் ரீதியா பயன்படுத்தக்கூடாதுன்னு பிரேமலதா சொல்லியிருக்காங்க.
இல்லை. அது எங்கேயுமே நாங்க பயன்படுத்தலையே, அதுல எங்கேயுமே பயன்படுத்தலையா?
வெளியே பேனர் வச்சிருக்காங்களே சார், தொண்டர்கள் சிலர் வச்சிருக்கிறாங்க.
இல்ல அங்க எங்கேயும் பயன்படுத்தல. அதுல யார் பயன்படுத்துறாங்க? அதுல எங்க அபிஷியலா எங்க நிர்வாகிகள் யாரும் பயன்படுத்தல.
இந்த கழிப்பிட வசதி வந்து இப்போ லட்சக்கணக்கில் வரவங்களுக்கு 400 கழிப்பிட வசதி தான் செஞ்சிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
இல்ல, அதிகமாக இருக்கு, அதிகமா இருக்கு.
அது வந்து போதுமானதா சார்?
ஒவ்வொரு இல்ல இல்ல
இப்போ கடந்த முறை வந்து அந்த மாநாட்டில் வந்து குடிநீரே பத்தாம நிறைய தொண்டர்கள் வந்து
இல்ல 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 போதுமானதாக இங்கேயும் இருக்கு. வெளியில அந்த பார்க்கிங் முன்னாடி முகப்பு இருக்குல்ல, அங்கேயே வந்து கழிப்பிடங்கள், போதுமான கழிப்பிடங்கள் செய்யப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பார்க்கிங்லயும் கழிப்பிடங்கள் செய்யப்பட்டிருக்கு, ரெஃப்ரெஷ்மெண்ட்ஸ்க்கு எல்லாம் பண்ணிருக்கு. இங்க மாநாடு அரங்கல் ரெண்டு சைட்லுமே வெளியிலயும் போதுமான கழிப்பிடங்கள் வந்து மொபைல் டாய்லெட்ஸ் எல்லாம் வச்சிருக்கோம்.
சார், இந்த மாநாட்டின் மூலமா முக்கியமான ஏதாவது பிரகடனப்படுத்துறதுக்கான விஜய் அவர்கள் பிரகடனப்படுத்துறதுக்காக மிகப்பெரிய அறிவிப்பு,
அது கண்டிப்பாக 2 நாள் கழிச்சு நீங்களே பார்ப்பீங்க. எங்களுடைய தலைவரின் உரையின் போது இல்லை மற்றபடி நீங்களே பார்ப்பீங்க. இப்போதைக்கு இது சிறப்பாக ஏற்பாடு நடந்து கொண்டிருக்குது. வருகை புரிந்த அனைவருக்கும் கண்டிப்பாக நல்லபடியாக முடிஞ்சிடும்.
ஒருவேளை பிரச்சாரத்தை தென் மாவட்டங்கள்ல இருந்தா தொடங்குறாரா அந்த தேர்தலுக்கு?
இல்லை, போதும், முடிச்சுக்கலாம்.
இந்த காவல்துறையிலேருந்து 51 கோரிக்கைகள்லாம் கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க. அதை எல்லாமே நிறைவேற்றிருந்தீங்களா?
இல்லை இல்லை, அது எல்லாம் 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 எல்லா பதிலும் கொடுக்கப்பட்டு விட்டுச்சு. கண்டிப்பாக காவல்துறை முழு ஒத்துழைப்பு எங்களுக்கு கிடைக்கும் என்று நம்புகிறோம். பெரும்பாலான மக்கள் இங்கே வந்து லட்சக்கணக்கான மக்கள் கூட போகிற இடம், முழு நம்பிக்கை கிடைக்கும் என்பதை நாங்கள் நம்பிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நன்றிங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.